Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஏஆர்பி coin சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இது ஐம்பது பைசா நாணயம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் சுதந்திரத்தின் இருபத்தி ஐந்தாவது ஆண்டு விழாவை கொண்டாடும் வகையில் ஐம்பது பைசா நாணயம் வெளியிடப்பட்டது. ஐம்பது பைசா இந்திய நாணயம் அல்லது ஐம்பது காசு என்றும் பேச்சு வழக்கில் எட்டனா என்றும் அழைக்கப்படுவார்கள். ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு, மதிப்பு ஐம்பது பைசா. வகை புழக்கத்தில் உள்ள நினைவு நாணயங்கள். கலவை செம்பு நிக்கல். எடை ஐந்து கிராம். விட்டம் இருபத்தி நாலு மில்லிமீட்டர். தடிமன் ஒன்று புள்ளி அஞ்சு மில்லிமீட்டர். வடிவம் வட்ட வடிவம். யூஎன்சி கண்டிஷனாக இருந்தால் நூற்றி நாற்பது ரூபாய் வரைக்கும் விலை போகும். இதனுடைய பின்பக்கம் ஐம்பது பைசா என்று ஆங்கிலத்திலும் சத்தியமேவே ஜெயமே என்று இந்தியிலும் எழுதியிருக்கும். இந்த மாதிரி நாணயம் உங்களிடம் இருந்தால் coin பஜார் டாட் காமில் ரெஜிஸ்டர் செய்து விற்பனை செய்து கொள்ளலாம். எங்களுடைய வீடியோவில் ஓல்டு coin வீடியோ தொடர்ந்து போட்டுக்கொண்டு இருக்கின்றோம். தவறாமல் ஏஆர்பி coin சேனலை பார்க்கவும், ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கவும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.